OPS தரப்பு சார்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் அவரது ஆதரவாளர் புகழேந்தி ஒரு மனுவை அளித்திருக்கிறார். அதில் தங்களது OPS தலைமையிலான அணிதான் உண்மையான அதிமுக என்றும், eps தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக விதிமுறைகளுக்கு புறம்பாக செயல்படுகிறதால் அவர்களிடமிருந்து இரட்டை இலையை மாற்றி தங்களுக்கு வழங்க வேண்டும் அல்லது இரட்டை இலையை முடக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் ஒருவேளை இரட்டை இலையை நீங்கள் முடக்கும் பட்சத்தில் எங்களுக்கு பக்கெட் சின்னம் வழங்க வேண்டும் என அந்த மனுவில் புகழேந்தி குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக நடைபெற்ற பொதுக்குழுவிலிருந்தே இந்த பிரச்சனையானது தொடர்ந்து அதிமுகவில் நிலவி வருகிறது. ஏற்கனவே இரட்டை தலைமையில் இருந்த அதிமுகவில் OPS அவர்களை பொதுக்குழுவில் இருந்து பொதுக்குழுவில் கட்சியிலிருந்து நீக்கி பொதுக்குழு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அதன் பின்பாக அவர் ஒரு தனி அணியாக செயல்பட துவங்கினார். மேலும் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் இந்த தனது அந்த கட்சி பொறுப்பு குறித்து பல வழக்குகளை தொடுத்திருந்தார். அதில் குறிப்பாக தொடர்ந்து OPS எதிரான தீர்ப்புகளே வந்திருக்கிறது. இறுதியாக வந்த தீர்ப்பில் அவர் கட்சியின் அந்த கொடி, சின்னம், அந்த நிறம் போன்ற எதையுமே அவர் பயன்படுத்தக்கூடாது என்பது கூட இறுதியாக ஒரு தீர்ப்பு வந்திருந்தது. அதை அடுத்து மீண்டும் அவர் தேர்தல் ஆணையத்தில் தனக்கு இரட்டை இலை வேண்டும் என்று முறையிட்டிருந்தார். அதுவும் நிராகரிக்கப்பட்டு eps தரப்புக்கு இரட்டை இலை கொடுக்கப்பட்டது சில நாட்களுக்கு முன்பு. இருப்பினும் தற்போது இந்த மனுவுக்கு பின்பாக ராமநாதபுர தொகுதியில் அவர் போட்டியிடுவதுதான் ஒரு சின்ன சிக்கல் என கூறப்படுகிறது. ஏனென்றால் ராமநாதபுர தொகுதியில் இவர் சுயேட்சையாக அங்கு போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் இருந்தாலும் பாஜக சார்பாக சுயேட்சையாக அங்கு போட்டியிடுகிறார். அப்படி போட்டியிட்டு அவர் வேட்பு மனு செய்த பின்பாக தொடர்ந்து அவரது பெயர் கொண்டவர்களே, அதாவது கிட்டத்தட்ட O Panneerselvam என்ற பெயர் கொண்ட ஒரு நான்கு பேர் வந்து அங்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் சுயேட்சையாக. இது வந்து அதிமுகவினர், அந்த eps தரப்பினர் தான் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை செய்கிறார்கள் என்ற ஒரு கோபம் என்பது OPS தரப்புக்கு தற்போது அது ஒரு உறுத்தலாக இருந்திருக்கிறது. எனவேதான் மீண்டும் ஒரு தற்போது இந்த மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார் OPS ஆதரவாளர்கள் புகழேந்தி. எனினும் தேர்தல் ஆணையம் இந்த மனு மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து eps தரப்புக்கு இது போன்ற ஒரு வழக்காக இருந்தாலும் சரி அல்லது தேர்தல் ஆணையம் செல்வதாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து EPSக்கு இது போன்ற ஒரு மனு ரீதியான மனு மூலம் தொடர்ந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறார் OPS.